துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலின் திடீர் அப்பாவோட வாழ்க்கை வரலாறை எழுதணும்னா அவர் சீரியல்ல நடிச்சதை தவிர வேற எந்த சாதனையும் அந்த வரலாறுல எழுத முடியாது. அவர் நடிச்சதும் சாதனையா சோதனையான மக்களான நீங்க மட்டும்தான் சொல்லணும். ஆனா இப்ப ஸ்டாலின் ஒரு சாதனை செஞ்சிருக்காரு. அது என்னன்னா, திடீர்னு அப்பா இருக்காரு. இந்த சாதனையில ராம்ஜித் ராகவன் முதல் இடம், ஸ்டாலின் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யாருன்னு கேக்குறீங்களா? தொண்ணூத்தி நாலு வயசுல அப்பாவானவர். ஸ்டாலின் இருபத்தி ஒரு வயசுல அப்பாவாக முயற்சி பண்றாரு. பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்து தாத்தா ஆனதுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பார். மக்களே மனசார கூப்பிட்டா அது பட்டம், மந்திரிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம். யாரோ ஸ்டாலினை உசுப்பேத்திருக்காங்க. சார், மறைஞ்சதுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவிய அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. அதனால அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ ஒலிக்கவோ முடியல. நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகவும் ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி பதவிக்கு வந்தா இது அப்பம் வீட்டு கட்சிதான்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் ஆக்கிடலான்னு அந்த ஐடியா புடிச்சு போய் ஸ்டாலினும் உடனே அப்பான்னு ஒத்துக்கிட்டார். போற இடத்துல எல்லாம் ஸ்டாலின மக்கள் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு மீட்டிங்ல பேசுறாரு ஸ்டாலின். அவருக்கு காது சரியா கேட்கல. கூட்டத்துல இருந்து எவனோ டோப்பா டோப்பான்னு கத்திருக்கா, இவருக்கு அப்பா அப்பான்னு கேட்டிருக்கு. கூட்டிட்டு வந்தவங்க தான் கூவுறாங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? சேகர் பாபு சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டையே ஸ்டாலின் அப்பான்னு கூப்பிட வைப்போம், அழைக்க வைப்போம்னு. எங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க. அப்பாலே போ சாத்தானே, அப்பா அண்ணா ஸ்டாலின ரெண்டும் ஒரே மாதிரி தான் கேட்கும். இவங்க எல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. இவர் இதே மாதிரி நான் தான் அப்பா, நான் தான் உங்க அப்பான்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாருன்னு வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் ஒரு படத்துல கவுண்டமணி சார் காமெடி பார்த்திருப்பீங்க. அவங்க அப்பா போட்டோ முன்னாடி கண்ணு தெரியாம நின்னு கண்டபடி திட்டிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமா டே தகப்பா இதெல்லாம் உனக்கே நியாயமான காரி காரி துப்புவாங்க. தமிழர்கள் தானே அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க.
அப்பான்னு தமிழனை தானே கூப்பிடணும். ஸ்டாலினை கூப்பிட்டா நைனான் தானே கூப்பிடணும், நைனா நைனான் தானே கூப்பிடணும். ஏன்னா நன்றி வணக்கம்னு ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு கூட துண்டு சீட்டு இல்லாம இவரால பேச முடியாது. ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேரு பெத்த பேரு தாக நீள் இல்லாதன்னு தெலுங்குலயே மாట్లాடுறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தமிழ வேஷம் போட போறாரு? ஆதாரம் இல்லாம எதுவுமே பேச மாட்டோம். இன்னைக்கு கருணாநிதி குடும்பத்துக்கு எத்தனை லட்சம் கோடி இருக்குன்றது கணக்கே போட முடியல. இத்தனை லட்சம் கோடி கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படி வந்தது? சக்கரை தின்ன எறும்பும் சாக்க தின்ன கரையானும் தான் வந்து சாட்சி சொல்லணும். இன்னும் எத்தனை நாளைக்கு இவங்க பொய்களை பேசி தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க? திமுக ஆட்சி லட்சணம் பத்தி விமர்சனம் போட சொல்லி ப்ளூ சட்டைக்காரரை மட்டும் கேட்டோன்னு வச்சுக்கோங்க தம்பி, கிழிச்சிடுவாரு. அதுக்கப்புறம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் திமுக நாக் அவுட், வாஷ் அவுட், தமிழ்நாட்டை விட்டு கெட் அவுட். ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம்னு பேசுற ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்க்கிறோம், தமிழ் மொழியை வளர்க்கிறோம்னு பேச முடியுமா? கருணாநிதியே கனிமொழியை தவிர எந்த மொழியையும் அவர் வளர்க்கல. அந்த கனிமொழியை ஸ்டாலினும் வளர்க்கல. இவங்கெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த டிராமா போட போறாங்க? கருப்பு தாட்டுன்னு கையில வச்சுக்கிட்டே போய் இங்கிலீஷ்ல எழுதி வச்சதெல்லாம் அடிச்சுட்டாங்க. திமுக கார ஹிந்தி படிக்கல சரிதான், அவங்களுக்கு எது ஹிந்தின்னு கூட தெரியாமல போராடுறாங்களே. ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் அப்புறம் அழிக்கலாம். எங்க டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தியை அழிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அது அழிக்கிறதுக்கே துப்பு இல்ல. டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் கரெக்டா தான் எழுதி இருக்காங்க. ஆனா உள்ள இருக்குமே எச்சரிக்கை போர்டு, அதுல குடி நட்டுக்கும் விட்டுக்கும் கெடுன்னு எழுதியிருக்காங்க. இதுதான் இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம். கல்லூரியில பாலியல் வன்கொடுமையா, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. பிரியாணி கடையில ஓசி பிரியாணிக்கு சண்டையா, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. வீடு புகுந்து வெட்டி கொலை பண்றாங்களா, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். செயின் அறுக்கிறாங்களா, கழுத்து அறுக்கிறாங்களா, யாரா அந்த பையன் கேட்டா நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். காதல் பிரச்சனை கட்ட பஞ்சாயத்தா, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். நிலம் நிலம் அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறார். கோவில் சொத்தை அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறார். போக்சோ வழக்கா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறார். போதை பொருள் கடத்தல, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். யார் இந்த திமுக காரன் தெரியுதா? தெரிஞ்ச பதில் சொல்லுங்க பாப்போம். Super brother, correct. உண்மையிலே இந்த திமுக ஆட்சி எப்படி இருக்கு, எவ்வளவு அராஜகங்களை பண்ணிக்கிட்டு இருக்கு. தர்மபுரி கிழக்கு மாவட்டத்தில் எஸ்பியை பார்த்து யாரா இருந்தாலும் என் பேச்சு தான் கேட்கணும், என் பேச்ச கேட்கலன்னா வேலையிலேயே முடி இருக்க முடியாது, எல்லாரையும் காலி பண்ணிடுவேன், எங்க போய் புகார் பண்ணாலும் சரி ஒன்னும் செய்ய முடியாது, இங்க எல்லாமே நான் தானே. அவ்வளவு பெரிய மீட்டிங்ல செயற்குழுல பேசுறாரு, பிரஸுக்கு முன்னாடி, அதிகாரிகளுக்கு முன்னாடி, பப்ளிக் முன்னாடி பப்ளிக்கா பேசுறாரு. இத கூட கண்டிக்க முடியாத பொம்மை முதல்வர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? சாம்பார் வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரா?